திமுகவினுடையது. ஆஹ் அதிகபட்சம் சாதனையா, அதிகபட்சம் சோதனையா?
அதிகபட்சம் சாதனை தான்.
மூணாம் தேதிக்கு முன்னாடி கேட்டிருந்தா வேற பதில் வந்து.
டிவிகேல இருக்க மட்டுக்கும் என்னெல்லாம் உருட்டு உருட்டுச்சு, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து விட்டுச்சுங்க. இது இந்த டிஎம்கேய எவ்வளோ ஒரு வல்கரா எல்லாம்
தவெகவை பொறுத்த வரைக்கும் தவெக இன்னொரு ஸ்கிரீன் ஆஃப் பிஜேபி அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால.
வந்து இப்ப நான்.
எவ்வளோ ஒரு வல்கரா எல்லாம் பேசிச்சு இந்த டிவிகேல இருந்து. இது உண்மைக்குமே இது வந்து டிவிகேல ஜாயின் ஆயினோடனே நான் பார்த்தேன். சில சில வீடியோ ஃபுட்டேஜ், சில சில வீடியோஸ் எல்லாம், இது கொடுத்த இன்டர்வியூ வீடியோஸ் எல்லாம் நான் பார்த்தேன். எனக்கு உண்மைக்குமே அப்பவே ஒரு டவுட் வந்துச்சுங்க. இது ஏன்னா ஸ்டார்ட்லேயே சொன்ன விதம் எப்படின்னா பார்த்தீங்கன்னா, இந்த வைஷ்ணவி அம்மா டிஎம்கே, அப்பா டிஎம்கே, நான் தவைக்கா அப்படின்ட்டு. அப்போக்கே எனக்கு ஒரு டவுட், இது ஒரு கேம் இங்கே இருக்கலாமோ அப்படின்ற மாதிரி. நான் நினைச்சது அப் அப்படியே நூறு சதவீதம் உண்மையாக்கிட்டு போயிருக்கு. ஸோ அந்த விதத்தில் ஸோ thank you. ஆனால் உண்மைக்குமே சொல்கிறேங்க, கருணாநிதி இருக்கார் இல்லையா, அவரே ஒரு மக்களை உறிஞ்செடுக்கிற ஒரு அரசியல்வாதி, கொள்ளை மன்னன், ஊழல் மன்னன் அப்படின்னு சொல்லிட்டே போகலாம். ஆனால் அவரை மாதிரி இந்த வைஷ்ணவி இருக்கு இல்லையா, பத்து மடங்கு இந்த இருபத்தி அஞ்சு இருபத்தி நாலு வயசுலயே அவரை விட ஹை ரேஞ்சுக்கு அவரே யோசிக்க இல்லாத அளவுக்கு யோசிக்குதுன்னா யோசிச்சு பாருங்க. அப்பப்பா நல்ல நல்ல வேளை தமிழகத்துக்கு டிவிகே என்ற ஒன்று ஒரு ஒரு ஃபோர்ஸான கட்சி உருவானது. இல்லாட்டி டெஃபினட்டாக நான் சொல்லுவாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிமுக எல்லாம் வர சான்ஸே இல்லை, டிஎம்கே தான் வந்திருப்பாங்க. ஆனால் அந்த டிவிகே வந்ததுனால இனிமேல் அவங்க அவங்களுக்கு இனி எந்த கட்சிக்குமே தமிழ்நாட்டில் வாரதுக்கு சாத்தியக்கூறுல இனி வராது. ஏன்னா அவ்வளோ ஒரு விஜயண்ணா வந்து அந்த அஞ்சு வருஷத்துக்குள்ள அவ்வளோ ஒரு நல்ல ஆட்சி, அதாவது சமத்துவமான ஆட்சியை கொடுப்பாரு. அதனால இனிமேல் ஒரு ஆட்சி தமிழகத்துல மலரும்ன்றதெல்லாம் அதெல்லாம் நினைச்சு பார்க்காதீங்க. எதிர்கட்சியா கூட இருக்கிறதுக்கு ஒரு கட்சியுமே இருக்காது. நீங்க வேணும்னா இருந்து பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த இரு அதாவது இருநூறு மாப்புடன் வெல்லுவாங்கன்னு சொன்னாங்க தெரியுமா டிஎம்கே, அது டிஎம்கேக்கு நடக்காது. இருநூற்றி இருபதுக்கு மேல அதாவது இடங்கள்ல அவங்க வந்து ஆட்சி அமைப்பாங்க. ஸோ எதிர்கட்சியா கூட ஒரு கட்சிகள் ஒன்றுமே இருக்காம போகும் தமிழ்நாட்டுல. அதை நீங்க நீங்க தான் பார்க்க தான் போறீங்க. ஆனா இந்த வைஷ்ணவி உண்மைக்குமே இப்படி சின்ன வயசுல இவ்வளவு ஒரு மண்டவளமா யோசிக்கிறது, ஒரு கேமிங் ஆடுறது, உண்மைக்குமே நான் இதுவரைக்கும் பார்த்ததுல எப்படி ஒரு சிறு வயசுல இவ்வளவு ஒரு அரசியல் என்ன பேச்சுங்க பேசுது, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து விடிச்சு பிஎம்.